கவர்ச்சி தெரிக்க புகைப்படங்களை வெளியிட்ட நடிகை பாவனாவின் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி இணையவாசிகளால் கவனத்தை ஈர்த்து தற்போது செம வைரலாகி வருகின்றன. தமிழ் சினிமாவின் சித்திரம் பேசுதடி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர்தான் நடிகை bhavana. இவர் வெயில், தீபாவளி ஆகிய படங்களில் நடித்ததன் மூலம் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். இவர் அஜித்துடன் கடைசியாக அசல் படத்தில் நடித்திருந்தார். பின்பு நீண்ட வருடங்களாக தமிழ் படங்களில் நடிக்கவில்லை. மலையாள படங்களில் மட்டும் நடித்து வரும் இவர் கடந்த வருடம்தான் காதலித்து வந்த நரேன் என்பவரை திருமணமும் செய்து கொண்டார். இந்நிலையில் திருமணத்திற்கு பிறகு சமீப காலமாக அடிக்கடி புகைப்படங்களை வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது மளமளவென பன்னெண்டு கிலோ எடையை குறைத்து இளம் ஹீரோயின்களுக்கே சவால் விடும் அழகு தேவதையாக மாறியுள்ளார் bhavana. மீடியாவிலிருந்து ஒதுங்கியே இருந்த இவர் சமீப காலமாக சமூக வலைத்தளங்கள் பக்கம் தலை காட்டி வருகிறார். சில நாட்களுக்கு முன்பு நீச்சல் உடையில் இருக்கும் தன்னுடைய புகைப்படம் ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அதை பார்த்த ரசிகர்கள் மூச்சு முட்டுதுமா முடியலை என்று உருகி வந்தார்கள். இப்போது மூச்சு மொத்தமாக போகும் அளவுக்கு கண்ணில் கிளாமரை தூக்கி வீசும் புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார் bhavana. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.